புதுகை வரலாறு பார்வையாளர்களுக்கு மாலை வணக்கம். தமிழ்நாடு காவல்துறையில் இருபத்தி மூன்றாவது வயதில் பணியில் சேர்ந்து தற்போது ஐம்பத்தி ஒன்பதாவது வயது நடைபெற்று வரும் புதுக்கோட்டை பெரியார் நகரில் வசித்து வரக்கூடிய திரு ரவீந்திரன் அவர்கள் தற்போது காவல் ஆய்வாளராக பணியில் இருந்து வருகின்றார். இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக சம்பளம் வாங்காமல் காவல்துறையில் பணியில் இருப்பதான ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை, செய்தியை நாட்டு மக்களுக்கு முத்தமிழ் அறிஞர், முன்னாள் முதல்வர், தமிழின தலைவர் என்று சொல்லப்படக்கூடிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி ஒன்றாவது பிறந்த நாளில் தமிழ்நாடு காவல்துறையில் தமிழ்நாடு காவல்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் அவருக்கு தகவலை தெரியப்படுத்தும் கூடிய நோக்கத்தில் புதுகை வரலாறில் அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தோம். அதாவது திரு ரவீந்திரன் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையில் இருபது ஆண்டுகளாக சம்பளம் வாங்காமல் எப்படி ஒரு மனிதன் இருக்கின்றார் என்பதை இந்த உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அதன் நோக்கம். அது மட்டுமல்ல, அவரது குடும்பம் எப்படி அந்த சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது, எதிர்கொண்டது, தற்போது அவருடைய கனவு என்ன, கோரிக்கை என்ன என்பதை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் கடந்த நிலையில் திரு ரவீந்திரன் அவர்கள் புதுக்கோட்டை உழவர் சந்தையில் காவல்துறை, புதுக்கோட்டை நகர காவல்துறையால் இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் வலுக்கட்டாயமாக அழைத்து செல்லப்பட்டிருக்கின்றார். இதனால் அவரது குடும்பம் நிலை குலைந்து போய் உள்ளது. தனது தந்தை என்ன ஆனார் என்று தெரிந்து கொள்ள நகர காவல் நிலையத்திற்கு சென்ற அவரது மகன், ஒரே மகனான விஜய் அவரை சென்று பார்க்கும் பொழுது அவரது தந்தை சாப்பிடாமல், காலையிலிருந்து சாப்பிடாமல் தற்பொழுது மணி மூன்று முப்பது மணி ஆகின்றது. இதுவரை சாப்பிடாமல் காவல்துறையுடன் தர்ணாவில் ஈடுபட்டு வருவதாக அவரது மகன் தெரிவித்து நமது அரங்கத்தை வந்தடைந்திருக்கின்றார். அவரிடம் பேசுவோம். விஜய் வணக்கம். என்ன ஆச்சு? உங்க தந்தை என்ன ஆச்சு? எங்க இருக்கிறாரு? என்னதான் பிரச்சனை?
காலையில வந்துட்டு மார்க்கெட்டுக்கு ஜாமான் வாங்க போயிருக்காங்க, காய்கறி. அந்த நேரத்துல வந்து என்ன ஆனுச்சுன்னு தெரியல. யாரு யாருமே இது பண்ணல, இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. எங்க அப்பா வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க ஸ்டேஷனுக்குன்னு இன்னொருத்தவங்க மூலமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு. நான் வேகமா போய் பார்த்தேன், நான் என்னதான் ஆச்சு அப்படின்னு. நான் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் கேட்கிறேன், யாருமே என் அப்பாட்ட பேச அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி வந்துட்டு என்ன காரணத்துக்காக நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டா, யாருமே எதுவுமே வாய திறக்க மாட்றாங்க. ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்லாத ஒருத்தவர் ஏங்க ஃபோன வாங்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு வண்டி சாவி வாங்கி வச்சிருக்கீங்க. மார்க்கெட்டுக்கு போனவரோட வண்டி வந்து உங்க வாசல்ல ஸ்டேஷன்ல நிக்குது. எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டதுக்கு வந்துட்டு, இல்ல, இல்ல, ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற காரணம் மட்டும் தான் சொல்றாங்க. ஏதாவது கேட்டோம்னா நீங்க வெளியில நின்னுங்க, ஏதாவது கேட்டோம்னா வெளியில நின்னுங்க அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி வரையும் நான் வந்து அவர் கூட தான் இருந்தேன். ரெண்டரை மணி வரையும் நான் இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். வாசல்ல நின்னு இருக்காரா இருக்காரான்னு பாக்குறேன். அந்த கதவையும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ரெண்டு போலீஸ் உட்காந்துக்கிறாங்க, அவரை பேசவும் விட மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னு நான் ரெண்டரை மணி வரையும் கேட்கிறேன். ரெண்டரை மணிக்கு வந்து சொல்றாங்க வந்துட்டு, இது வந்து உங்க அப்பா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தண்ணி குடிக்க மாட்டேங்கிறாரு, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க தான் காரணம். ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி எங்கள்கிட்ட சொல்லணும். இந்த மாதிரி வந்துட்டு உங்களை இப்ப இது மாதிரி ப- ஆரா- இது ப- கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, இவங்க பாக்கணும்னு சொன்னாங்க, அவங்க பாக்கணும்னு சொன்னாங்கன்னு ஏதாவது ஒரு காவல் நிலையத்துல சொல்லியிருந்தாங்க விவரம்னா எங்க அப்பாவுக்கும் தெரிஞ்சிருக்கும், எனக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் வந்துட்டு ஆஹ் யதார்த்தமா வந்துட்டு என்ன இப்படி வந்து பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யார் யார்கிட்டயோ ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்து எங்கெங்கேயோ அலைஞ்சு காலையில பத்தரை மணில இருந்து ஒரு ஒரே பையன் நான் அவருக்கு. அவருக்கு அவர் என்ன பண்றாருன்னு எங்க அம்மாவுக்கு தெரியாம, எங்க அம்மா என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாம, எங்க குடும்பத்தையே இந்த அளவுக்கு ஒரு நிலக்குலைய வைக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டீங்க. அதுக்கு காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியல. காவல்துறைக்கும் எங்க அப்பாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா வந்து இருபது வருஷமா சம்பளம் வாங்கல. அதை கேட்டு போராடின ஒரே காரணம் தான் அவருக்கு வந்து நேர்மை, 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 வேற எந்த ஒரு எண்ணமுமே அவர் கிடையாது. அவர் எப்பவுமே யார் எந்த உதவி கேட்டாலும் யோசிக்காம பண்ணுவாரு. அது யாரா இருந்தாலும், போலீஸோ மே- ஒரு கடை ஊழியர் எங்கேயோ ஒருத்தவங்க வந்து உதவி அப்படின்னு கேட்டாலே எங்க அப்பா ரொம்ப ஆஹ் பாசத்தோடையும் அதை வந்து அது ஒரு கடமை மாதிரி போய் பண்ணுவாரு. அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்கு அப்படின்னா எனக்கு இப்ப வயசு முப்பது, இதெல்லாம் நான் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனை எனக்கு கொண்டு வர மாதிரி இருக்கு. என் வயசு வந்து இப்ப வந்து முப்பத்தி ஒண்ணு ஆகுது. இப்ப இந்த வயசுல வந்துட்டு ஆஹ் நான் வந்து பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறேன். அதுக்கு காரணமா அவர் தான் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வசதி கிடையாது. இருபது வருஷமா ஒருத்தவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்ப வந்து அதிகபட்ச குறைஞ்சபட்ச சம்பளமே இருபத்தஞ்சாயிரம்ங்கிறாங்க. ஆனா நான் இப்ப வாங்குற சம்பளமே பத்தாயிரம் தான். அதை வச்சுதான் எங்க குடும்பம் போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு வந்து ஆஹ் கிட்டத்தட்ட நான் பதினஞ்சு வயசுல இருந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு வயசுல வந்து ஒரு ஷோரூம்க்கு வந்து வாட்டர் வாஷிங்க்கு போனேன். அதுக்கப்புறம் நிறைய நிறைய வேலை பார்த்தேன். இந்த வேலை அந்த வேலைன்னு யோசிக்காம எங்கேயோ காசு கிடைக்குது, சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிற வேலைங்க மாதிரிலாம் நான் நிறைய வேலை போயிருக்கேன். அந்த அளவுக்கு நான் வந்து சரி எங்க அப்பா நேர்மையா இருக்காரு, அவர் ஏதாவது பண்ணி இந்த எங்க இந்த அரசாங்கமோ இல்ல வந்துட்டு எங்க அப்பாவுக்கு துறையில உள்ளவங்களோ ஹெல்ப் பண்ணுவாங்க, கண்டிப்பா நம்ம வந்து எந்த தப்பும் பண்ணல, நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி மூணு வயசுல வேலைக்கு சேர்ந்தார். ஐம்பத்தி ஒன்பது வயசுக்கு ஆகுது. அவர் வந்து ரிட்டையர் ஆவாரா? ரிட்டையர் ஆக மாட்டாரா? வேலைக்கு போறாரா? இல்லையா? அப்படிங்கிற கவலைப்படுறதா? இல்ல நான் எங்க அம்மாவுக்கு வந்து முடியாதவங்க. அவங்களுக்கு இப்ப வந்து எங்க அப்பாவுக்கு ப- நினைச்சு நினைச்சு அவங்க கவலையில வந்து ரொம்ப முடியாம இருக்காங்க. அவங்களுக்கு இப்பதான் ஒரு கண் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தோம். கண் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்ததுக்கு இப்ப ப்ரெஷர் ஏறி போச்சு. அதை நாங்க பாக்குறதா? இல்ல இந்த மாதிரி இப்ப நாங்க எங்க குடும்ப சூழ்நிலையை தான் அரசாங்கத்துல சொல்ல முடியுமா? நான் அரசாங்கம் எவ்வளவோ தூரத்துல இருக்கு. அரசாங்கத்துக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை கொண்டு போய் சேர்க்க முடியுமா எங்களால? யார்கிட்டயுமே சேர்க்க முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே இது வந்துட்டு இப்படி வந்து சொல்லணும், அப்படி சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்க இல்லை. இருபது வருஷம் எங்க அப்பா கஷ்டப்பட்டாரு. ஆனா இந்த இன்னைக்கு நடந்த விஷயங்கள் வந்து அந்த கஷ்டப்பட்டதுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும்னு நினைச்சா அது எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி இன்னைக்கு நடந்த விஷயம் இருக்கு. சரி, நாங்க வந்து இப்ப இருபது வருஷமா உங்களுக்கு சம்பளம் தான் கொடுக்கல, வாழ வாழ்வாதாரத்தை கூட ப- பறிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நாங்க என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிறத கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்ப காலையில பத்து பத்தரை மணிக்கு ஒருத்தவங்களை கூட்டிட்டு போய் உட்கார வச்சு, எங்க வீட்டுல சமையலும் பண்ணல, எதுவும் பண்ணல, ரெண்டரை மணி வரையும் ஒருத்தவரை ஸ்டேஷன்ல உட்கார வச்சு எதுவுமே சொல்லாம இருந்தா ஒரு சாமானிய மக்கள் வந்து வாழ முடியுமா அப்படிங்கிறதே சந்தேகமா தான் இருக்கு. இப்ப நான் அரசாங்கத்துல போய் எப்படி பேசுறது இத? இப்ப நான் போய் நான் போய் முதல்வரை பார்க்கணும் அப்படின்னா விட்டுருவாங்களா? இல்ல யாரையாவது பார்க்கணும்னா விடுவாங்களா? எங்களை யாரையும் விட மாட்டாங்க.
விஜய், உங்க தந்தை காவல்துறை ஆய்வாளர் கேடர்ல இன்னைக்கு இருக்கிறாரு. உங்க தந்தை காவல் நிலையத்துல இருக்கிறதுல உங்களுக்கு என்ன அச்சம்?
தந்தை வந்து காவல்துறையில இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ரீஜாயின் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல
இல்லம்மா, உங்க தந்தை போலீஸ் அதிகாரி, காவல் ஆய்வாளர். அவர் இன்னைக்கு காவல் நிலையத்துல போய் காவலர்களோட இருக்கிறதுல நீங்க ஏன் இவ்வளவு பதஷ்டப்படுறீங்க? என்ன உங்க அம்மா பதஷ்டப்படுறாங்க, நீங்க பதஷ்டப்படுறீங்க, உங்க தந்தைக்கு என்ன பிரச்சனைன்றதுனால நீங்க பதஷ்டப்படுறீங்க? உங்க தந்தை ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா? இல்ல எதுவும் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாரா? எப்போதும் கேஷுவலா போறவர் வர்றவர் தானே காவல் நிலையத்துக்கு. எதனால உங்களுக்கு அந்த பதஷ்டம்?
காலையில அவரே போயிட்டு அவரே வந்துருவாரு. இன்னைக்கு ஒருத்தர் மார்க்கெட் போயிருக்காரு காய்கறி வாங்க. அவர் கொண்டு போய் சம்பந்தமே இல்லாம ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டா யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு
நீங்க யாரு கேட்டீங்க? நீங்க யாரை பாத்தீங்க? யாரு கேட்டீங்க?
நான் எல்லாருமே கேட்டேன். இன்ஸ்பெக்டர் கேட்டேன், எஸ்ஐ கேட்டேன், டவுன் ஸ்டேஷன் நகர் நகர் காவல்துறை அவங்கள்ட்ட தான் போய் கேட்டேன்.
எந்த ஸ்டேஷன்?
நான் இன்ஸ்பெக்டர் கேட்டேன், எல்லார்ட்டுமே கேட்டு பார்த்தேன். ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படிங்கிறாங்க. ஆனா வந்து என்கிட்ட பேச விட மாட்டாங்க. எனது தந்தையை என்னட்டே பேச விடலன்னா அப்புறம் எப்படி, என்ன காரணம் அதுதான் கேட்டேன். எங்க அப்பா என்கிட்ட பேச விடல, நீங்க சொல்லுங்க என்ன காரணம்னு சொல்லுங்க, நாங்க அது இது பண்ணுவாங்களா? அதை சொல்ல முடியாது, சொல்ல முடியல அப்படிதான் சொல்லலாம். எதுவுமே சொல்ல முடியாது. சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருந்தா கூட நான் எப்படியாவது யார்ட்டையாவது போய் கேட்டு இது பண்ணலாம். அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிறாங்க. ரெண்டரை மணி வரையும் என்ன இருக்கட்டும்? அவரு சாப்பிடல, தண்ணி குடிக்கல, அவருக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. அவருக்கு ஏதாவது அவருக்கு ஏதாவது மன உளைச்சலோ ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்துச்சுன்னா யாரு போய் பார்ப்போம்? நான் தான் போய் பார்க்கணும். ஒரே பையன் நான். என்னால செலவும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு செலவும் பண்ண முடியாது என்னால. நான் அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து எப்படி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கிட்ட வந்துட்டு நாங்க ஒரு வேளை சாப்பாடே சாப்பிடுவோம்.
மதிய சாப்பாடு மட்டும்தான் நாங்க சாப்பிடுவோம். அது வெளியில யார்ட்டையும் சொல்லி வருத்தப்படவும் மாட்டோம். ஏன்னா எங்களோட நிலைமை அந்த மாதிரி இருந்துச்சு. நாங்க வந்து அதை மாத்திக்கணும் தான் நான் ஃபர்ஸ்ட் வேலைக்கே போனேன். மா வேலைக்கு போனேன். ஆஹ் வேலைக்கு போனா வாடகை கொடுக்க முடியாது, வாடகை கொடுத்தா சாப்பிட முடியாது. இந்த நிலைமைகள் எல்லாம் இருந்தோம் நாங்க. அந்த நிலைமையில இருக்கும்போது வந்துட்டு ஆஹ் அவர் வந்து எவ்வளவோ போராட்டம் போராடினாரு, எவ்வளவோ உண்ணாவிரதம் இருக்கலாம் போனாரு, என்னென்னமோ கேட்டு பார்த்தாரு, யார் யார்கிட்டயும் பேசி பார்த்தாரு, யாருமே செவி சாய்க்கலையாங்கிறது தான் என்னுடைய. ஏன்னா அவர் வேலை விஷயத்துல நான் தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் விலகி இருந்தோம், நானும் எங்க அம்மாவும். ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் இருபத்தி மூணு வயசுல யாரும் அந்த அளவுக்கு வேலைக்கு போயிட முடியாது. அவர் வந்து ஆஹ் பத்தாயிரம் லஞ்சம் கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எஸ்ஐ வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தவர். எஸ்ஐயே வேண்டாம், எனக்கு காசு கொடுத்து ச- இது வேணாம், ஏன் உழைப்ப பார்த்து நீ கொடுக்குறியா, ஏன் இதை பார்த்து கொடுக்குறியான்னு சொல்லிட்டு வந்தவர் அவர். அதுல ஸ்டெடியா இருந்து இருபது வருஷம் ஏதாவது ஒரு காவல்துறையில உள்ளவங்க இருபது வருஷம் சம்பளம் வாங்காம இருந்துட முடியுமா? இப்ப இது இப்ப டிஜிபி ஒருத்தர், டிஐஜி யாரோ ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணாங்க, ராஜேஷ் தாஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி தான் நடந்துச்சா? அவங்க எல்லாம் எவ்வளவு பெரிய தவறுகள் பண்ணியிருக்காங்க. எங்க அப்பா நேர்மையா இருந்தாருங்கிற ஒரே பிரச்சனை தான் உங்களுக்கு பிரச்சனையா வரும். இதை வந்து யார்கிட்ட நாம கேட்க முடியும்? ஒரு நகர்ப்புறத்துல வந்து நகர காவல் ஆய்வாளர் என்கிட்ட சொல்றது இல்லையா? இல்ல நகர கண்காணிப்பாளர் இருக்காங்க, அவங்க என்கிட்ட சொல்லணும்ல. உங்க அப்பாவை இதுக்காக கா- நாங்க கூட்டிட்டு வந்தோம்ப்பாங்கிற ஒரு வார்த்தை சொல்லலைன்னா அது எப்படி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மரியாதை? டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கே அவ்வளவு மரியாதை கொடுத்தாங்கன்னா அப்ப மக்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்பாங்க? காலையில இருந்து நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு காவல்துறையில வேலை பார்க்கிறவரோட பையனா நான் இருக்கேன். அவருக்கு இந்த நிலைமை ஏற்படுதுன்னா நாளைக்கு யாருக்கு வேணாலும் இந்த நிலைமை, காவல்துறையில இருக்கிற அத்தனை பேத்துக்குமே இது நடக்கும். அதுக்குதான் இந்த காவல்துறை அதிகாரிகள் இவ்வளவு மூச்சை போடுறாங்களான்னு தெரியுது.
உங்கள் தந்தை காத்திருப்போர் பட்டியலில் இருக்கின்றார் என்பதை நீங்க வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா.
எதனால உங்க அப்பா காத்திருப்போர் பட்டியலுக்கு போனார்ன்றது தெரியுமா?
இல்ல, அவர் வந்து காத்திருப்போர் பட்டியல்ல இருக்காருங்கிறதே வந்துட்டு அவர் வந்து எங்கள்கிட்ட சொன்னது கிடையாது. ஆஹ் என் தந்தை வந்து ஏன் சம்பளம் வாங்கலங்கிற ஆதங்கத்துல நான் வந்து கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமா பேசுறது இல்ல. நான் ஏன் பேசுறது இல்லை அப்படின்னா, அவர் எனக்கு எதுவுமே பண்ணது கிடையாது. நான் வந்து எந்த அளவுக்கு அவரை எப்படி சொல்றதுன்னா, எனக்கு நான் போட்டிருக்க சட்டை பேண்ட் முதற்கொண்டு நானா வாங்க மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவரை நான் தப்பு சொல்ல முடியாது. இந்த அரசாங்கம் பண்ண தப்புக்காகவும் இந்த மக்கள் இதுல இருக்கிற தப்புக்காகவும் நான் வந்து எங்க அப்பா விட்டு கொடுக்க முடியாது எல்லா நேரத்துலயும். எங்க அப்பா தான் எனக்கு முக்கியம். அவர் சம்பாதிக்க முடியலன்றது தப்பு கிடையாது. அவர் நேர்மையா இருந்தாரு, சம்பாதிக்க முடியல. அவர் வந்து தப்பு பண்ணிட்டு வெளியில வந்திருந்தாருன்னா நான் வந்து இது பண்ணலாம். அவர் தப்பே எதுவும் பண்ணல. நேர்மை மட்டுமே தான் அவர்கிட்ட இருந்துச்சு. யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல போய் அவரை பத்தி கேட்டா முதல்ல சொல்லுவாங்க, அவர் எவ்வளவு நேர்மையான ஆளு, எவ்வளவு பேருக்கு உதவி பண்ணிருக்காருன்னு சொல்லுவாங்க. என்னட்டே ஆயிரம் பேர் இருக்காங்க, உங்க அப்பா இருந்த நிலைமைக்கெல்லாம் வந்துட்டு நீ எப்படியே இருந்திருக்கலாம் தம்பி அப்படின்னு. அதுவுமே காவலர் காவலர்கள் தான் சொல்லுவாங்க, உங்க அப்பா வந்து அவ்வளவு நேர்மையானவர் தம்பி, நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த காவலர்கள் தான் நீ கூட்டிட்டு போனாங்களாங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதிர்ச்சியா இருக்கு, பயமாவும் இருக்கு. என்னட்ட பேசின ஒரு காவல் ஆய்வாளர் வந்து ஒருத்தவங்கள எங்க அப்பாவையே கைது பண்ணி கூட்டி போறாங்க அப்படின்னா, அது பேர் கைதின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படியே சொல்லலாம்ல அதை. நான் உங்க அப்பா கைது பண்ணி கூட்டு போறேன்பானா சொல்லலாம், சொல்ல மாட்டேங்கிறாங்க.
உங்கள் வீட்டில் சமீபத்தில் நடந்த நிகழ்வு என்ன? யார் உங்கள் தந்தையிடம் விசாரணை நடத்த வந்தாங்களா? அது சம்பந்தமா எதுவும் வந்து நீங்க அதிர்ச்சிக்குள்ளானீங்களா? இல்ல காவலர்கள் ஒரு காவல் அதிகாரியை பார்க்க வருவது, காவல் வீட்டுக்கு வருவது சகஜம்தான். இது சம்பந்தமா எதுவும் நிகழ்வு எதுவும் நடந்திருக்குதா? அது இருந்தா எதுவும் பதிவு பண்ணுங்க.
இப்ப கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி இது நகர காவல்துறை காவல்துறையில இருந்து வந்தாங்க வீட்டுக்கு. மெமோ ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது என்ன மெமோன்னு எங்கள்கிட்டயும் சொல்லல. அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு மெமோ மெமோன்னு சொல்லி பேசிட்டு எங்க அப்பா விவரம் சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அவங்க போயிட்டாங்க. இது சகஜமா நடக்கிறது தான் இப்ப. ஏன் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமா மெமோ கொடுக்கறது தான் அவங்களோட அதிகபட்ச வேலை. வேலை கொடுக்கறதுக்கு வந்து என்ன இதுன்னு அவங்களுக்கு சோர்ஸ் தெரியல. அவரை வந்து ரெண்டு கண்டெம்ட் ரிப்போர்ட் போட்டிருக்காரு எங்க அப்பா. எனக்கு வேலை கொடுங்கன்னு சொல்லி ரெண்டுலயுமே ஜெயிச்சிருக்காரு. வேலை போடுறதுக்கு டிஜிபி யாருமே முன் வரலையா, டிஜி டிஐஜி முன் வரலையா, யாரு முன் வரலன்னு எங்களுக்கு தெரியல. ஏன் ஒரு நீதிமன்றத்தை இது பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா அது பண்ணிதானே ஆகணும். யாரா இருந்தாலுமே, எந்த துறையா இருந்தாலும் அது பண்ணிதான் ஆகணும். அவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நாங்க என் தந்தை வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாரோ அந்த அளவுக்கு நேர்மையானவர், அவ்வளவுதான். அது மட்டும்தான் எங்களால சொல்ல முடியும். இது இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஜூன் மூணாம் தேதி வந்து நமது கலைஞர் இருக்காங்கல்ல, அவர் சாரோட வந்துட்டு பிறந்த நாள், நூத்தி ஓராவது பிறந்த நாள் அப்ப வந்து ஆஹ் ஏன்னா நமக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு எண்ணத்துல எங்க அப்பா வந்து புதுகை வரலாறுல உங்களை வந்து இங்க சந்திச்சு அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சார். அவரோட வருத்தத்தை மட்டும்தான் தெரிவிச்சாரே தவிர ஆஹ் அவருடைய கஷ்டங்கள் வருத்தங்கள் இத்தனை கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு. இருபது வருஷமா இல்லாதது இந்த ஜூன் மூணாம் தேதி நூத்தி ஓராவது பிறந்த நாள்ல நடக்கும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தினாலதான் இங்க வந்து உங்கள்கிட்ட நேர்காணல் கொடுத்தது. அது கொடுத்ததுனாலயோ என்னவோ எங்களுக்கு தெரியல, இவ்வளவு பிரச்சனையை கொண்டாந்து ஒரு காவல்துறையில உள்ளவங்களும் சரி அதிகாரிகளும் சரி இவ்வளவு மோசமா நடந்துக்குவாங்கன்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கல. அவங்க எவ்வளவுதான் மோசமா நடந்துக்கிறாலும் அத குடும்பத்தை தெரிவிக்கணும். ஒருத்தவங்களை கூட்டிட்டு போனாங்கன்னா குடும்பத்துல தெரிவிக்காம எந்த அரசாங்கமும் எந்த ஒரு துறையிலையுமே சொல்ல கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்த கூட்டிட்டு போய் சொல்லியிருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட வந்து இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கலைஞர் பிறந்த நாள் அப்படின்னு ஒரு நட்பாசையில வந்துட்டாரா என்னன்னு எனக்கு தெரியல. அவருக்கிட்ட வந்து சொன்னோம் அப்படின்னா ஆஹ் திரு நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு செவிகளுக்கு போகும் அப்படின்னு நினைச்சு சொல்லியிருப்பார். ஏன்னா ஒரு ஐந்து மாதங்களுக்கு முன்பு வந்து எங்க அப்பா வந்து இதுக்கு சென்னை போயிருந்தாரு. அது வந்து பிரின்சிபல் செக்ரட்டரி அவங்க அமுதா அவங்கள பார்த்து அவருடைய பேப்பர்களை கொடுத்துட்டு வந்திருந்தாரு. எனக்கு இந்த மாதிரி இன்னும் வந்து சம்பளம் போட மாட்டேங்கிறாங்க, டியூட்டி போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி விளக்கத்தை கொடுத்துட்டு வந்திருக்காரு. அது இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்து ஒரு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் ஒரு நேர்காணல் பண்றாரு. அப்படின்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேர்காணல் வர்றாங்க அப்படின்னா இவங்க கொடுத்த எதுவுமே ரெஸ்பான்சிபிளா இல்ல. இப்ப இங்க வந்ததுக்கு அப்புறம் இது நடந்திருக்கு அப்படின்னா இது எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளா இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அது ஏன் வந்து ஒரு சேனல்ல வந்து நம்ம சொல்லி அது இவ்வளவு தூரத்துக்கு பரவுனதுக்கு அப்புறம் ஒருத்தவங்களுக்கு தீர்வு கொடுக்காம ஏன் கைது பண்றாங்கன்னு தெரியும். அது கைதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட சொல்லல கைதி கைது பண்றோம் அப்படின்னு சொல்லி இருந்தா தானே அவங்கள்ட்ட சொல்ல முடியும் கைது பண்றாங்க அப்படின்னு. கைது பண்றதே என்கிட்ட சொல்லவும் இல்ல, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. காலையில பத்தரை மணில இருந்து ரெண்டரை மணி வரையும் ஸ்டேஷனுக்குள்ள இருக்காரு. ரெண்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ரெண்டு பேரை பார்த்தேன். ரெண்டு பேர்கிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து இன்ஸ்பெக்டர், இன்னொருத்தவங்க வந்து சப் இன்ஸ்பெக்டர். ரெண்டு பேர்கிட்டயுமே பார்த்து கேட்டுட்டேன். அவங்க வந்து ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பாங்கிறாங்க. ரெண்டரை மணி வரையுமே ஒண்ணு இல்லப்பாங்கிறவங்கள ஏன் ஒரு நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்க அந்த மாதிரி. போட்டோ இருக்க போட்டோ இருந்ததுன்னா இப்போ உங்களுக்கு சொல்றேன். இங்க உட்காந்துருக்காங்க, இங்க உட்காந்துருக்காங்க, அங்க உட்காந்துருக்காங்க, எங்க அப்பா அங்க உட்காந்துருக்காரு. அதுக்கு காரணம் என்ன? பையன் போறேன் வந்து பேச வேண்டியதானே. நீங்க சொல்ற மாதிரி காவல் ஆய்வாளர் இருக்காரு, எப்பயும் ஸ்டேஷன் போயிட்டு வரோம் வந்து பேசுவாங்கல்ல, பேச விட மாட்டேங்கிறாங்க. என்னப்பா தம்பி, என்னப்பா தம்பி அப்படிங்கிறாங்க. என்னடா கேட்டாங்கன்னா என்னப்பா தம்பி என்ன அப்படிங்கிறாங்க. ரொம்ப ஒரு அராஜகத்தின் அராஜகம் பண்ணலாம், அது வந்து சின்ன விஷயங்கள்ல பண்ணலாம். ஒரு நேர்மையா இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு பெரிய வழி கொடுக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து ஏற்கனவே வழி கொடுத்துட்டீங்க. இருபது வருஷமா எங்களுக்கு என்னென்ன வழி கொடுக்கணுமோ அதை தான் கொடுக்குறீங்க. இப்ப எதுக்காக வந்து இவ்வளவு பெரிய அதிர்ச்சி கொடுக்குறாங்கன்னு தெரியல. இப்ப அவரை கொண்டு போய் உள்ள வச்சு நீங்க என்னவோ பண்றீங்க, என்ன வேணாலும் பண்ணலாம். உள்ள இந்த மாதிரி கூட்டிட்டு போறவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். இப்ப அவங்க உள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. உள்ள கூட்டிட்டு போயிட்டு அவர் ஏதாவது இதா இருந்துச்சுனாலும் எங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
இல்ல, நீங்க ரொம்ப பெரிய லெவலுக்கெல்லாம் போக வேண்டாம். உங்கள் தந்தையை ஏன் அழைத்து சென்றிருக்கின்றோம் என்பதற்கு காரணம் அவர்கள் வந்து தெரிய தெரியப்படுத்துவாங்க. ஒன்றும் பதஷ்டப்பட வேண்டாம். புதுகை வரலாறு நேயர்களுக்கு ஒரு முக்கிய செய்தியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் புதுக்கோட்டையை சார்ந்தவன். திரு ரவீந்திரன் வந்து அவர் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை சார்ந்தவர். அவர் எனக்கு இந்த பத்திரிகை துறையில் சுமார் ஒரு பதினெட்டு இருபது ஆண்டுகளாக நான் அவரை பார்த்து வருகின்றேன். இன்றைக்கு என்ன ஆடை உடுத்திருக்கின்றாரோ இதே சபாரி சட்டில் தான் அவர் எப்போதும் காட்சியளிப்பார். திரு ரவீந்திரனை பார்த்த சிலர் அவரை வந்து வேற மாதிரி எல்லாம் விமர்சனம் செய்வார்கள். ஆனால் அவரை நான் பார்த்த வரையில் ஊழல் லஞ்சம் என்று எங்கு இருந்தாலும் அங்கு வந்து அதற்கு எதிராக கொடி பிடிக்கும் முதல் நபராக திரு ரவீந்திரன் இருந்து வந்துள்ளார்.
சுமார் பத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கு கீழே பணியாற்றி வந்திருக்கக்கூடிய ரவீந்திரன் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சம்பளம் வாங்காமல் தனக்கு உண்டான பிரச்சனையை தொடர்ந்து தனது துறை ரீதியான உயர் அதிகாரிகளிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்துள்ளார். அவர் வைக்கக்கூடிய முக்கிய கோரிக்கை என்று அவரால் அவரால் அன்று நம்முடைய ஜூன் மூன்றாம் தேதி கலைஞர் அவருடைய பிறந்தநாள் அன்று அவரால் நான் கேட்ட கேள்விக்கு அவர் அளித்த பதில், எனக்கு சம்பளத்தை கொடுப்பதற்கு முன்பாக என்னை தாங்கள் காவல் ஆய்வாளர் என்ற கேடரில் வைத்துள்ள நீங்கள் எனக்கு எந்த ஸ்டேஷனில் என்ன பணி என்பதை ஒதுக்கி கொடுங்கள் என்று அவர் வந்து ரொம்ப தீர்க்கமாக கேட்டிருந்தார். ஆனால் அதுவரையிலும் நான் வந்து சம்பளம் வாங்க மாட்டேன் என்பதில் அவர் வந்து தீர்க்கமாக இருந்தார். அடுத்த ஆண்டு உங்களுக்கு அறுபது வயதாகின்றதே, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆஹ் அது அதாவது என்ன ஓய்வு பெற வேண்டுமே என்று சொல்லும்போது, நான் ஓய்வு பெறுவதற்கு நான் வந்து போக மாட்டேன், அதற்கும் நான் நீதிமன்றத்தை சென்று நாடி என்னை ஏன் எனக்கு பணி நியமனம் வழங்காமல், பணி ஆற்ற உத்தரவிடாமல், சம்பளம் வழங்காமல் எனக்கு எப்படி அறுபது வயதில் வந்து எனக்கு ஓய்வு கொடுப்பீர்கள் என்று நான் அன்று போராடுவேன் என்று அன்றே தெரிவித்தார். இது போன்ற போராளிதான் இன்று காவல்துறையால் அழைத்து செல்லப்பட்டு, அதாவது அவர் மகன் சொல்லுவது இழுத்து செல்லப்பட்டு வலுக்கட்டாயமாக தூக்கி செல்லப்பட்டு என்று சொல்கின்றார். ஆனால் திரு ரவீந்திரன் உள்ளபடியே தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடியவர். என்ன ஒன்று என்றால் அதிரடியாக காவல்துறைக்கும் காவல் அதிகாரிகளுக்கும் நேரடியாக அவர்களை விமர்சனம் செய்து செய்து வந்தார். இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் தூயவர், உண்மையானவர். அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகில் ஆவின் பால் பூத்து ஒன்று தற்பொழுது அமைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கு நன்கு தெரியும். ஒரு செவிலியர், புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரியில் பணியாற்றி வந்த சகோதரி செவிலியர் ஒருவர் சாலை விபத்தில் திடீரென்று அந்த ஆவின் பால் பூத்து அருகே நடந்த விபத்தில் இரவு நேரத்தில் பரிதாபமாக பலியானார். இதற்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்தான் காரணம். அவர் வந்து ஒரு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தை தனது துறை அலுவலர்கள் ஆக்குபை செய்து ஒரு வேறு ஒரு துறையோட துறையை பால் பால்வளத்துறை, ஆவின் என்பது பால்வளத்துறை, நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தை காவல்துறை கட்டுப்பாட்டில் அந்த இடத்தை ஆக்குபை செய்து கட்டியதால் தான் அதனால் ஏற்பட்ட விபத்தால் அந்த செவிலியர் பரிதாபமாக பலியானார் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து அவர் மீது உயர் அதிகாரிக்கு, திருச்சியில் உள்ள உயர் அதிகாரிக்கு புகார் செய்ததை நான் அறிவேன். அன்றைய நேர்காணலிலும் அவர் தெளிவாக பதிவிட்டிருந்தார். இன்று திரு ரவீந்திரன் காவல்துறையால் மா புதுக்கோட்டை நகர காவல்துறையால் அழைத்துச் செல்லப்பட்டு இதுவரைக்கும் அவர் குடும்பத்தாருக்கு முறைப்படி தகவல் தெரிவிக்காமல் விசாரணை என்ற போர்வையில் அவருக்கு சாப்பாடு அவரை சாப்பிட விடாமல் அவர் சாப் அவரும் சாப்பிட மறுத்து போராட்டம் நடத்தி வருவதாக தற்போதைய தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கெல்லாம் காரணம் எதுவாக இருந்தாலும் காவல்துறையில் காவல்துறை உடை அணிய காலங்காலமாக காத்திருக்கக்கூடிய திரு ரவீந்திரன் அவருக்கு உரிய பணியினை வழங்கி அவருக்கான சம்பளத்தையும் தமிழக முதல்வர் தாய்மத்தோடு வழங்கி அவரது குடும்பத்தை குடும்பத்தின் தாய்மடி காக்க வேண்டும் என்பதே நம்முடைய கோரிக்கை. தம்பி விஜய் சொன்னார், இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுமார் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாயிரத்தி பத்து பதினைந்து காலகட்டங்களில் தன்னுடைய குடும்பம், தனது குடும்பத்தில் தான், தனது தாயார், தனது தந்தை ஒருவேளை சாப்பாடு மட்டுமே சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து இன்று நாங்கள் உட்கார்ந்திருப்பதாக சொல்லுகின்றார். நினைத்து பாருங்கள் ஐயா, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இப்பேற்பட்ட ஒரு சூழல் ஒரு குடும்பத்திற்கு ஒரு காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர் என்ற கேடரில் இருந்த ஒருத்தருக்கு ஏற்பட்டிருந்தால் அந்த குடும்பம் அதற்கு யார் பொறுப்பு? இன்றைக்கும் அவர்கள் இருபது ஆண்டுகளாக ஒரு மாத சம்பளம் கிடைக்கவில்லை என்றாலே அரசு ஊழியர்கள் எந்த அளவுக்கு போர்க்கொடி தூக்குவார்கள் என்பது தங்களுக்கு நன்கு தெரியும். இருபது வருடமாக ஒரு உன்னதமான காவல்துறையில் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை ஆய்வாளர் என்ற பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் இருபது ஆண்டுகளாக சம்பளம் வாங்காமல் இன்று வரை அமைதியான முறையில் போராடி இருந்தாலும் தற்பொழுது அவர்களுடைய போராட்டம் வேறு ரூபத்தில் வெடித்திருந்தாலும் இதை அமைதிப்படுத்தி அதற்கான தீர்வை ஏற்படுத்த வேண்டியது தமிழக காவல்துறை தலைவர் மற்றும் செயலாளர் மற்றும் தமிழக முதல்வரின் பங்களிப்பில் தான் அமையும் என்பதை தெரிவித்து, அவரது தந்தை விஜய், அவரது தாயார் அவரது கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் திரு ரவீந்திரன் அவர்களை அவரது குடும்பத்தாருடன் சேர்த்து அவருடைய பணி, ரவீந்திரனுடைய பணி தமிழக காவல்துறைக்கு வழங்கிடுமாறு புதுக்கோட்டை மாவட்ட லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட பொதுமக்களின் கோரிக்கையாக வைத்து இந்த நேர்காணலை நிறைவு செய்கின்றேன். நன்றி.